இந்திய உணவு வகைகள் உலகின் பல்வேறு நாடுகளை ஆக்கிரமித்து வருகின்றன. இது அமெரிக்காவையும் விட்டு வைக்கவில்லை. மசாலா பொருட்கள் நிறைந்த தனித்துவமான இந்திய உணவு வகைகள் பல அமெரிக்கர்களின் இதயங்களையும் நாக்கின் சுவை மொட்டுகளையும் கவர்ந்துள்ளன. பல்வேறு வகையான அமைப்பு, நறுமணம் மற்றும் சுவைகளுடன் சைவ உணவு உண்பவர்கள் முதல் இறைச்சி பிரியர்கள் வரை அனைவருக்கும் இந்திய உணவுகள் ஏதாவது ஒன்றை வழங்குகின்றன. அந்த வகையில் அமெரிக்கா முழுவதும் மிகவும் பிரபலமான ஐந்து இந்திய உணவுகளை பற்றி இப்போது பார்ப்போம். அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளில் இந்திய உணவு வகைகளின் முகமாக கருதப்படும் சிக்கன் டிக்கா மசாலா என்பது லேசான மசாலா பொருட்கள் சேர்க்கப்பட்ட திடமான குழம்புடன் கூடிய ஒரு கோழிக்கறி உணவாகும். இது சீரகம், கொத்தமல்லி மற்றும் கரம் மசாலா போன்ற மசாலா பொருட்களுடன் தக்காளி சேர்க்கப்பட்டு சமைக்கப்பட்ட கோழிக்கறி துண்டுகளை கொண்டுள்ளது. இதன் செழுமையான சுவை மற்றும் எளிதில் கிடைக்கக்கூடிய மசாலா பொருட்கள் ஆகியவை அமெரிக்கர்களிடையே இதை மிகவும் பிடித்தமான உணவாக ஆக்குகின்றன. அவர்கள் பெரும்பாலும் இதனை சோற்றுடன் அல்லது நானுடன் சேர்த்து ருசிக்கிறார்கள். மசாலாவுடன் கூடிய உருளைக்கிழங்கு, பட்டாணி அல்லது இறைச்சியால் நிரப்பப்பட்டு எண்ணெயில் ஆழமாக பொரித்தெடுக்கப்படும் முக்கோண வடிவத்திலான சமோசாக்கள் அமெரிக்காவில் விரும்பப்படும் ஒரு ஸ்நாக் உணவாகும். சமோசாக்களின் மொறுமொறுப்பான அவுட்டர் லேயர் மற்றும் சுவையான ஃபில்லிங்ஸ் ஆகியவை இவற்றை பிரபலமான ஒரு பசியை தூண்டும் உணவாகவோ அல்லது தெரு உணவாகவோ ஆக்குகின்றன. சமோசாக்கள் பெரும்பாலும் புளிப்பான அல்லது புதினா சட்னியுடன் பரிமாறப்படுகின்றன. இது அவற்றுக்கு இனிப்பான மற்றும் காரமான சுவையை அளிக்கிறது. அமெரிக்காவில் விருந்துகள், கூட்டங்கள் மற்றும் இந்திய உணவகங்களில் சமோசாக்கள் ஒரு பொதுவான அம்சமாக மாறிவிட்டன. தென்னிந்தியாவின் பிரதான உணவுகளில் ஒன்றான மசாலா தோசை புளித்த அரிசி மாவு அல்லது பருப்பு மாவிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு மொறுமொறுப்பான மெல்லிய உணவு. உள்ளே மசாலா உருளைக்கிழங்கு வைக்கப்பட்டு தேங்காய் சட்னி மற்றும் சாம்பாருடன் பரிமாறப்படும் மசாலா தோசை அதன் தனித்துவமான அமைப்பு மற்றும் சுவைகளின் கலவையை வழங்குகிறது. அமெரிக்காவில் இதன் பிரபலத்திற்கு அதன் பசையம் இல்லாத தன்மை மற்றும் பார்வைக்கு நிறைவாக இருக்கும் அதன் கவர்ச்சி ஆகியவை காரணமாக இருக்கலாம். இது காலை, மாலை அல்லது இரவு உணவிற்கு மிகவும் பிடித்தமானதாக அமைகிறது. சன்னா மசாலா என்பது ஆரோக்கியத்தில் அக்கறை கொண்ட அமெரிக்கர்களிடையே பிரபலமடைந்துள்ள ஒரு சைவ உணவாகும். தக்காளி மற்றும் சீரகம், கொத்தமல்லி, மஞ்சள் மற்றும் கரம் மசாலா உள்ளிட்ட பல்வேறு மசாலா பொருட்களுடன் காரமாக தயாரிக்கப்படும் குழம்பில் கொண்ட கடலை சேர்க்கப்பட்டு தயாரிக்கப்படும் சன்னா மசாலாவில் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. பெரும்பாலும் சோற்றுடன், நான் அல்லது ரொட்டியுடன் சேர்த்து சுவைக்கப்படும் சன்னா மசாலா ஒரு நிறைவான மற்றும் சுவையான விருப்பமாக அமைகிறது. தந்தூரி சிக்கன் அமெரிக்கர்களால் விரும்பப்படும் மிகவும் ஆரோக்கியமான மற்றும் சுவையான இந்திய உணவுகளில் ஒன்றாகும். தயிர், எலுமிச்சை சாறு மற்றும் மஞ்சள், மிளகு, கரம் மசாலா போன்ற மசாலா பொருட்களில் கோழியை நன்கு ஊற வைத்து அடுப்பில் வைத்து வாட்டி எடுக்கப்படுகிறது. அடுப்பின் அதிக வெப்பம் மற்றும் புகை ஆகியவை தந்தூரி சிக்கனுக்கு அதன் தனித்துவமான சுவையை அளிக்கின்றன. தந்தூரி சிக்கன் பெரும்பாலும் நான் அல்லது ஃப்ரெஷ் சாலடுடன் இணைத்து சாப்பிடப்படுகிறது.